தேர்தல்னாலே வந்து என்ன மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு பண பலம் எந்த அளவுக்கு அதை பிரயோகப்படுத்துறாங்க, ஃப்ரீபீஸ் எந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு இதையெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கடந்த கால தேர்தல்கள்லையும் வந்து குறிப்பிடத்தக்க வாக்குகள்லாம் வாங்கியிருக்கு. இந்த மாதிரி ஒரு போட்டிகள்ல இந்த தேர்தலையும் வந்து எந்த மாதிரி நீங்க அதை சமாளிக்க போறீங்க, எதிர்கொள்ள போறீங்க?
ஒரு நல்ல அரசியல் உருவாக வேண்டும் என்பதும் நல்ல அரசு அமைய வேண்டும் என்பதும் எல்லாருக்குமான விருப்பமா இருக்கணும். இப்ப எங்க முன்னோர்கள் எவ்வளவு கற்பிக்க முடியுமோ அவ்வளவு கற்பிச்சிருக்காங்க. இப்ப எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் ஒருத்தர் அரசியலை வியாபாரம் ஆக்கக்கூடாதுங்கிறாரு. ரெண்டாவது, ஒரு கொள்கையற்ற அரசியல் வந்து அது கோழைத்தனம்ங்கிறாரு, அது பாவம்ங்கிறார். அதே கருத்தை தான் காந்தி கூட வலியுறுத்துறாங்க. இங்க பாத்தீங்கன்னா வாக்குக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகிறவன் தேச துரோகிங்கிறார். அப்ப பன்னெடுங்காலமா நம்ம வந்து நீண்ட காலமா தேச துரோக குற்றத்தை தான் செஞ்சிட்டு இருக்கோம். இது அறிவாசன் அண்ணல் அம்பேத்கர் வந்து மதிப்புமிக்க நமது உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானதுன்னு சொல்றாங்க. அப்ப அவர் காலத்திலே இது இருந்துக்கு. அதுக்கப்புறம் வந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பார்களா என்று கேட்கிறார். அவர் காலத்துல காங்கிரஸ் கொடுத்ததுங்கிறதான் குற்றச்சாட்டு. இன்னைக்கு அவர் பேரை சொல்லி கட்சி நடத்துற கட்சிகள் தான் இந்த வேலையை செய்யுது. அன்னைக்கு 1 ரூபா 2 ரூபா, இன்னைக்கு 1000 ரூபா 2000 ரூபா. வளர்ச்சி இதுல வருது, இதெல்லாம் வளர்ச்சியில வருது. அப்ப இது ஊடகங்களுக்கு பெரிய பொறுப்பும் பங்கும் இருப்பதா நான் நினைக்கிறேன். நீங்க வந்து காசு கொடுக்கிற இந்த முறையை மாண்புமிக்கு போராடி பெற்ற மாண்புமிக்க ஜனநாயகத்தை இந்த கேடுகட்ட பணநாயகமாக மாற்றி இருக்கிற முறையை நீங்க சாடுவதில்லை. நீங்க எந்த கேள்வி வெளியே சாடுவதில்லை. தேர்தல் ஆணையமும் இதை பொருள்படுத்துவதில்லை. இப்ப இப்படி ஒரு முறை இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. வாக்குக்கு விளம்பரங்கள் செய்யறாங்க பல நூறு கோடியில, காசு கொடுப்பதும் வாங்குவதும் குற்றம். நம்முடைய உங்கள் வாக்கு விற்பனைக்கல்ல, இதெல்லாம் எழுதி வைக்கிறாங்க. இப்போ விரல்ல மைய வச்சு ஜனநாயக கடமையாற்றுவோம்லாம் போட்டு வைக்கிறாங்க. அதுக்கு நிறைய பதாகைகள் வைக்கிறாங்க, நம்ம பார்க்குறோம். வாங்குறதும் கொடுப்பதும் குற்றம், அதற்கு ஓராண்டு சிறை அப்படின்னு போட்டு வைக்கிறாங்க. யாரையாவது கைது பண்ணி, அது கொடுத்தவரையோ வாங்குறவரையோ ஒருவரையாவது கைது பண்ணியிருக்காங்க, ஒரு வழக்காவது தொடுத்திருக்காங்க அப்படின்னு ஏதாவது செய்தி, நீங்களே செய்தியாளர்கள் தான் ஏதாவது கேட்டது உண்டான்னு பாருங்க. ரெண்டாவது, பறக்கும் படைன்னு ஒன்றை போட்டு பொது பாதையில சாலைகளில் நிறுத்தி போவோர் வருவோரை தடுத்து தடுத்து சோதிக்குமே ஒழிய, தொகுதிக்குள்ள ஏதாவது ஒரு பறக்கும் படை நின்று ஏதாவது ஒரு கட்சியை காசு கொடுக்கும்போது பிடிச்சது, சோதிச்சது, தடுத்தது அப்படின்னு செய்தியை நீங்கள் படித்ததுண்டா, பார்த்ததுண்டா? இல்லை நீங்கள் தான் போட்டதுண்டா? இல்லை. ஆனால் சாலையில் நின்றுக்கிட்டு மளிகை கடைக்கு சரக்கு வாங்குறதுக்கு, பொருள் வாங்குறதுக்கு பணம் கொண்டு போறவனை பிடிக்கிறது, அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்துட்டு பணம் கட்ட கொண்டு போறவனை பிடிக்கிறது, வங்கியில் பணம் எடுத்துக்கிட்டு மகள் திருமணத்துக்காக எடுத்துட்டு போறவனை பிடிக்கிறது, இந்த வேலையை தான் தொடர்ச்சியாக செய்துட்டு வருது இந்த பறக்கும் படை. இது பறக்கும் படையா இல்லது, இது படுபாதகப்படையா இருக்குது. அதை யாரும் கேட்கறது இல்லை. ஊடகங்கள் வந்து நேர்மையான ஒரு அரசியல் உருவாவதற்கு கொஞ்சமாவது வேலை செஞ்சீங்கன்னா, இதை இந்த மாதிரி வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை பெறுகிறவன் எப்படி மக்களுக்கு நல்லது செய்வான்? ஒரு 15-20 கோடி ஒரு சட்டமன்றத்துக்கு முதலீடு செய்கிற ஒரு வேட்பாளர் தன் லாப தேவைக்கு முதலீடு செய்கிறாரா அல்லது மக்கள் சேவைக்கு முதலீடு செய்கிறாரா? பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு 50 கோடி முதலீடு செய்கிறார், சட்டமன்ற தேர்தலுக்கு 15-20 கோடி வைக்கிற முதலீடு செய்கிறார்னா, அதை அதிகாரத்துக்கு வந்தது வென்று வந்தால் அதை ஈட்டிக் கொள்ளலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தானே முதலீடு செய்கிறார். அவ்வளவு வாக்குக்கு 1500 கொடுத்து வாக்கை பெற்று பதவிக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்தே ஆகணும் அப்படின்னு இருக்கிற நோக்கம் கொண்ட யாராவது ஒரு தடவை சொல்லு. என்ன எல்லாரும் காந்தி, காமராஜ், கக்கன்னு, ஜீவானந்தம் எல்லாரும் இங்கே. இது ஒரு கொடுமையான ஒரு இது உருவாயிருச்சு. இதை தகர்க்கணும்னு நினைக்கிறோம், இதை தகர்க்கணும்னு நினைக்கிறோம். அப்ப இப்ப எங்களுக்கு விழுந்த ஒரு 36 லட்சம் வாக்கு வைங்க, ஒரு ரூபா வாக்கு வாங்காம வாக்கு செலுத்தி அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கல, ஒரு மாற்று வரணும்னு அவங்க போற்றத்தக்கவர்கள். அவர்களுக்கு வந்து இன்னைக்கு 36, 66 ஆகி, 86 ஆகி, 96 ஆகி 1 கோடி ஆயிடுச்சுன்னா மாறுதல். அப்ப அதை யாராவது ஒருத்தர் தொடங்கணும்ல. அண்ணல் காந்தி சொல்ற மாதிரி மாற்றத்தை முதல்ல ஒன்னிலிருந்து தொடங்குங்கிறாங்க. நாங்க எங்கிலிருந்து தொடங்குறோம்.